ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது என்ன ஹெல்த் டிப்னா, முடி நல்லா அடர்த்தியாக எப்படி வந்து கருப்பாகவும் எப்படி அடர்த்தியாகவும் நம்ம வளர்த்துக்கலாம், நம்ம வீட்டில் கிச்சன் ஐட்டம்ஸ் வச்சு கிச்சன் அதாவது கிச்சனில் இருக்க ஐட்டம்ஸ் வச்சே நம்ம எப்படி வந்து க்ரோத் பண்ணிக்கலான்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவைப்படும். அந்த ரெண்டு பொருளையும் நம்ம வந்து எவ்வளோ எடுக்கிறோம் ரேஷியோன்ற முதல் கொண்டு நான் வந்து இமேஜில் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இமேஜும் ரீட் பண்ணி பாருங்கள். நான் ஓரலாக உங்ககிட்ட சொல்கிறதையும் நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுசாக பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Dhivya Tamil life memories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது முடி வந்து கருப்பாகவும், நான் என்னன்னு சொல்லிடுறேன். என்ன ஹெல்த் டிப்னா, முடி நல்லா கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கான டிப்ஸ் தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். முடி வந்து கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு நமக்கு வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு கைப்பிடி அளவு நம்ம கருவேப்பிலையை எடுத்து வச்சுக்கணும். அதை எடுத்து வச்சுட்டு அதே சமம் அளவு இன்னொரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதாவது ரெண்டு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அந்த ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலைக்கு மூணு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. நல்லா காஞ்சிடணும். கருவேப்பிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் போட்டு அலசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்லேயோ இல்லை காட்டன் ஒயிட் காட்டன் கிளாத்தில் வெயிலில் வச்சு காய வச்சுருங்க. நல்லா கருவேப்பிலை வந்து காஞ்சிடணும். சேம் வந்து வெந்தயமும் அப்படி தான். அதில் வந்து கல் கில்லு ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு தடவை அலசிட்டு அதை நல்ல வெயிலில் காய வச்சுருங்க. அதில் மண் கல் ஏதாவது இருந்தால் போயிடும். அதை வந்து நீங்கள் வெயிலில் காய வச்சு இது இது மூணு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா மண் கல் தூசி எதுவுமே இல்லாமல் கழுவிட்டு அதையுமே காய வச்சுருங்க. ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் மூணு ஸ்பூன் வெந்தயமும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைன் பவுட்ரு பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டெய்லிக்கும் ரெகுலராக உங்கள் தலையில் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடி நல்லா அடர்த்தியாக வளரும், கருப்பாகவும் இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு வந்து செமட்டை கலரில் இருக்கும் முடி, அது இருக்கவே இருக்காது. அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கு வந்து வெள்ளை முடி வரும் இல்லையா, அதுவுமே இது நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணால் அது வராது. சின்ன வயசுலேயே ஒரு சிலவங்களுக்கு யங்காக இருக்கும் போதே வந்து வெள்ளை முடி செமட்டை முடியெலாம் வந்துடும். ஸோ அதெல்லாம் வேண்டாம், எனக்கு அந்த மாதிரி இருக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்கலாம் இந்த இந்த ரெமெடி யூஸ், இந்த இப்போ நான் சொன்ன டிப்ஸ், இந்த ரெமெடி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து க்யூர் ஆகும். இது ஹோம் ரெமெடி தான். நம்ம கிச்சனில் இருக்க ஐட்டம்ஸ் தான். டெய்லிக்கும் நம்ம சமைக்கிற கருவேப்பிலையை வச்சு தான் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன் ஹேர் க்ரோத்துக்கு. சேம் வெந்தயம் நம்ம டெய்லிக்கும் சமையல் அறையிலேருந்து யூஸ் பண்ணுறது தான். இது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு பயன் கிடைக்கும். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கருப்பாக முடி நல்லா வளரும். அட் the same time நல்லா அடர்த்தியாக வளரும். ஒரு சிலவங்களுக்குலாம் முடி கொட்டி ரொம்ப ஒல்லியாக இருக்கும். அவங்களாம் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக ஹேர் க்ரோத்தை நம்ம பார்க்கலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நான் போடுற எல்லா ஹெல்த் டிப்பையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.